திருச்சிற்றம்பலம். நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார் தக்கவானவரா தகுவிப்பது தக்க வானவரா தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவே. தேவாரம் மூன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: உள்ளம் நெகிழ்ந்து அன்பு மிக பெருக சிவபெருமானை சிந்தித்து தமது அழகிய கையில் உருத்திராக்க மாலையை கொண்டு திரு ஐந்தெழுத்தை விதிப்படி செபிப்பவர்களை தேவர்களாக்கும் தகுதியை பெறும்படி செய்வது ஆடையில்லாத சிவபெருமானின் திருநாமமாகிய நமச்சிவாய என்னும் திரு ஐந்தெழுத்தே ஆகும். திருச்சிற்றம்பலம்.